திருநகரில் நீ எங்கே யார் வீட்டில் யார் வீட்டில் நீ யார் வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் என்ன போ 24 மணி நேரம் அவர் உனக்கு காவல் கொடுத்துட்ருப்பாரோ? ஆ, என்ன அது பிடுங்க முடியாது. ஆ, எவர் அவர் எவரவனா இருக்கட்டும். ஆ, ஒருத்த உன் நாடகம்லாம் அங்கிட்டு வச்சுக்கோ. என்ன அதெல்லாம் அங்கே இங்கே யாருனாலும் பார்க்குறதுக்கு நாங்கள் ரெடி. சரியா? நீ கொத்த நீ வந்து பாரு, வா நான் வர்றேன். அவரே வந்து என்கிட்ட பேச சொல்லு. அவரே வந்து பேச சொல்லு, பேசுவோம். என்ன என்ன உன் நாடகத்தில் நான் கேட்டுட்டு இருப்போம்மா. நீ என்ன இது என்ன என் குடும்பத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும்? என் குடும்பத்தை பற்றி உனக்கு என்னடி தெரியும்? பலவட்டை என் ஜாதகமே உன் அதான் சொல்லலை. என் ஜாதகத்தை பற்றி உன்கிட்ட சொல்லிட்டு உன்னைய கூப்பிட்டுட்டு ஒரு வாரம் பஞ்சர் பார்த்தது மட்டும்தான் எனக்கு தெரியும். எங்கெங்கே கூப்பிட்டு போய் உன்னை பஞ்சர் பார்த்தாங்கன்னு. இல்லை இன்னும் நீ அப்டேட் ஆகலை. கொண்டு போய் என் ஃபோட்டோ காமிச்சோன்னா பேசிப்பார். யாருன்னான்னு அவர் சொல்லுவார். நீ சொன்னியே யார் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கேன்னு. இந்த பூச்சாண்டி மயிரெல்லாம் வேற எங்கேயா காட்டு. ஆ பலவட்ட பார்த்தேன். அதான் சொல்லல, நான் அப்போ டிக்டாக்ல பேசுனது சரியா? வேணாம், உன்னையெல்லாம் கண்டுக்கிறவே இல்லை. இன்னைக்கு மக்களாக கூப்பிட்டு சொன்னனால வந்திருக்கேன். சரியா? உன் நாத்தம்லாம் உன் வீட்டு பக்கத்தில் இருக்காரு அவருக்கு சொன்னால் ஒதுங்கி ஓடிடுவார். ஆ, இந்த பக்கத்து வீட்டில் ஆள் இருக்குது, அங்கே ஆள் இருக்குது, இந்த சீன்லாம் ஏன்ட்ட போடாத. ஆ, வேற எங்கேயாவது உன் சீனை காட்டு. தெரியாத வரைக்கும் அந்த வீடியோவில் நீ போடுறப்ப பக்கத்தில் தெரியாதவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க பாரு, அவங்ககிட்ட உன் சீனை போடு, ஏன்ட்ட போடாத. பலவட்ட என் குடும்பத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும்? ஆ குஜ்லி, அப்போ பார்ப்போமா உன் வீட்டு பக்கத்தில் யார் இருக்கான்னு பார்ப்போமா? இந்த வர்றேன் இரு, இன்னைக்கு சாயங்காலமே வர்றேன். திருப்பரங்குன்றத்தை வந்து என்னடி சீனு போடுறாங்க? அடியே நீ தாண்டி இந்த ஊருக்கு புதுசு. நம்பர் 1 பலவட்டை, அது ஏன் ஊர் சரியா? நம்பர் 1 பலவட்டை. ஆ, உன் கதை கருத்தெல்லாம் வேற எங்கேயா காட்டு, ஏன்டா வேணாம். சரியா? இந்த உக்காந்துட்டு இருந்த ரூட்டை கொடுக்குறதெல்லாம் வேற எங்கேயா ரூட்டை கொடு. உன் கதை கருத்தெல்லாம் என்னன்றது ஊர் மக்களுக்கு இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது. சரியா? நீ எங்கே யார் வீட்டு பக்கத்தில் வேணால் இருந்துக்க. மெயின் ரோடுக்கு வந்து தானே ஆகணும் நீ. ஆ, மெயின் ரோடுக்கு வந்து தானே ஆகணும். எவ்வளோ நேரம் தான் வீட்டுக்குள்ளேயே அடைவ? அந்த அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சீனு போடுவேல்ல, அப்போ பார்த்துக்க. மெயின் ரோடுக்கு வந்தாங்கன்னா வாலி நிறைய சாணியை கரைச்சா என்ன செய்வ? ஆ, அத்த என்னத்தை உன்னையெல்லாம் சொல்ல, நீ அந்த தைரியத்தில் உட்காந்துருக்கியோ? இரு, கூப்பிட்டு அவரையே கூப்பிட்டு உன்னை பேச சொல்லி அப்புறம் இப்போ அவர்கிட்டயே கூப்பிட்டு ஆளை விட்டு சொல்ல சொல்லி, அம்மா என்னையெல்லாம் இழுக்காதுன்னு சொல்லியே சொல்கிறேன். சரியா? சொல்லவே சொல்கிறேன். என்னை எதுக்கு தேவையில்லாமல் என் வீட்டு இன்னார் வீட்டு பக்கத்தில் இருக்கேன்னு என் அடையாளத்தை எதுக்கு நீ காட்டுன்னு சொல்லி அவரை விட்டே சொல்ல சொல்கிறேன். இந்த விசாரிச்சேன் கொஞ்ச நேரத்தில் யார் உன் வீட்டு பக்கத்தில் இருக்கான்னு. அவரை வச்சே அந்த தெருவை விட்டு உன்னை ஏரியா விட்டு காலி பண்ண சொல்கிறேன். நீ வேற எங்கேயா போய் பாரு அப்படின்னு சொல்லி உன்னை கிளப்ப சொல்கிறேன். வெகு சீக்கிரத்தில் அதை அந்த வேலையை பார்த்துறேன். நீ நான் எனக்கு அதான் சொல்லல, நீ பேசுகிறப்ப எனக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்கும். இந்த நீயே லிங்க்கு கொடுத்துட்டேல, இப்போ யார் என்னன்னு கேட்டு விசாரிச்சோம்னா தெரிஞ்சு போகும். கூப்பிட்டு அவரையே விட்டு பேச விடுவோம். ஆ, நீ யாரை சொல்ல போகிற? இந்த பார்க்குறேன், வேலையை பார்த்துருவோம், அதுக்கு உண்டான வேலையை பார்த்துருவோம். கண்டிப்பாக இன்றைக்கி சாயங்காலம் கூப்பிட்டு பேசுகிறேன். சரியா? அந்த ஏரியாவில் யார் இருக்காங்களோ அவங்களே கூப்பிட்டு இப்போ பேசிட்டு லைனில் வர்றேன். இல்லை இன்னார் தான் பேசுறியான்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்து அவரை என்னை பேச சொல்லு பார்ப்போம். என் ஃபோட்டோவை போய் காமிச்சு இன்னார் தான் பேசுறியா இந்த பையன்தான் அப்படின்னு கொண்டு போய் அவர்கிட்ட கொடு. நான் யார் என்னன்னு போய் சொல்லு. சரியா? பேசிக்கிடுவோம், எப்படி பேசுவோமோ பேசிக்கிடுவோம். நீ சாயங்காலம் இல்லை, நீ கொஞ்ச நேரத்தில் நீ அவரை என்கிட்ட பேச வைக்கலை அப்படின்னா நான் அவர்கிட்ட பேசுகிறதுக்கான வேலையை பார்க்குறேன். அவர் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, என் பேரை இழுத்துட்டாங்கன்னு சொல்லி சொல்ல வைக்கிறேன். சரியா?